Hi friends, welcome to my channel. இப்போது நீதானே நாள்தோறும் பாடல் பார்க்கலாம் வாங்க. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனை, உறவு ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, எனது தாகம் விளைய இது அடிமையான மனதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனை, உறவு ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, எனது தாகம் விளைய இது அடிமையான மனதோ, ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே, உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில், எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில், எண்ணம் நீ வண்ணம் நீ இங்கே வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம் தான், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனை, உறவு ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, எனது தாகம் விளைய இது அடிமையான மனதோ.